Hi guys, welcome to Cine Times Babu family. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கமெண்ட் செக்ஷனில் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொஷின்ஸ், ஒரே ஒரு கேள்வி. இந்த சனி ஞாயிறுக்கு Jalagamparai போகலாமா வேணாமா, குளிக்கிறதுக்கு இடம் இருக்கா, அலோவ் பண்ணுறாங்களா, ஸோ என்னன்னு கொஞ்சம் அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக இப்போ வந்து நம்ம ஜலகாம்பரைக்கு போயிட்டுருக்கோம். ஸோ இந்த சாட்டர்டே சண்டே அப்படின்னாவே திருப்பத்தூர் மக்களுக்கும் சரி, சுற்று வட்டார இருக்க மக்களுக்கும் சரி, ஒரே ஒரு என்டர்டெயின்மெண்ட், நல்லா போயிட்டு குளிச்சுட்டு பீஸ்ஃபுல்லாக வரதுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு இடம் இருக்குன்னா அது Jalagamparai. அது யாராலையும் நம்மளால் மறக்கவே முடியாது. அப்படி ஒரு இடத்த தான் நம்ம வந்து Jalagamparai tirupattur மாவட்டத்தில் இருக்கவங்க கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்கன்றது தான் இதை வந்து ஒத்துக்கிட்டே ஆகணும். ஏன்னா முன்னெல்லாம் Jalagamparai ஓரளவுக்கு இருக்கும், போகலாம் வரலாம். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சில்ட்ரன்ஸ் பார்க்லேருந்து படிக்கட்டுலாம் அவ்வளோ சீரமைச்சு, குளிக்கிறதுக்கான இடத்த சீரமைச்சு பார்க்கறதுக்கு அவ்வளோ அபூர்வமாக அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படியே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா முருகன் கோயில், சிவன், இவங்க ரெண்டுமே ஒரே இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுன்னே சொல்லலாம். குளிச்சுட்டு அப்படியே கோயிலுக்கு வரலாம், குளிக்கிற இடத்துலேருந்தே கோயிலையும் பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு நிகழ்வாக தான் இந்த Jalagamparai வந்து இப்போ வரையும் இருந்துகிட்டு இருக்குது. இது எல்லாருக்குமே ஒரு அற்புதமான ஒரு பிளேஸ், டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு சொல்லலாம், ஒரு ரிலாக்ஸான பிளேஸ்ன்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் இதுங்க வந்து நிறைய பேர் வந்து பண்ணிட்டு தான் போகிறாங்க. ஒரு இன்சிடெண்ட் ஸ்கூல்லேயும் இல்லை திருப்பத்தூர் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாமே ஒன்றா சேர்ந்து ஒரு இடத்துக்கு போகணும், ஒரே நாளில் போயிட்டு வரணும் அப்படின்ற ஒரு இடம்னா அது வந்து ஜலகாம்பரையாக இப்போ வரையும் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அந்த இடத்துக்கு தான் எப்போவுமே வந்து நம்ம ஆளுங்களும் போகணும். ஆனால் போயிட்டு சும்மா இருக்கக்கூடாது, குளிச்சுட்டு வரணும் அப்படின்ற ஒரு ஆசைக்காக தான் கேட்பாங்க, குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுறாங்களான்னு. ஏன்னா தொடர்ந்து ஒரு மாதமாக வந்து பார்த்தி ஒரு மாதன்றது ரெண்டு மாதம் நல்ல மழை, அதனால் வந்து தண்ணி நிறையா வந்து திடீர்னு குளிக்க விடாமல் போயிடறாங்க. போய் பார்த்துட்டு மட்டும் வந்துடுறாங்க. ஏன் நீர்வீழ்ச்சி பார்க்கறதுக்கு கூட அலோவ் பண்ணுறதில்ல, ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அதனால் நிறைய ஏமாற்றம் நடக்குது. அதனால தான் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதுக்காக நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். ஸோ ஆஸ் யூஷுவல் வந்து Jalagamparai நல்ல தண்ணி, வேறு லெவலில் தண்ணி வந்துட்டுருக்கு. ஆனால் குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க, ஓகேங்களா. பெருசாக வந்து என்ன சொல்கிறது, குளிக்க முடியாத அளவுக்கு கிடையாது. பட் குளிக்கிறம்போது ஆர்ப்பார்த்துட்டு வர அளவுக்கு அருவி வந்து செமையாகவே வந்துட்டுருக்கு தண்ணியில். அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி தெளிஞ்சிருக்கு, பால் போல் வந்து அந்த வெள்ளையில் வந்து தண்ணி வந்துட்டுருக்கு. வேறு லெவல் குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. இது வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த சண்டே நீங்கள் ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸுங்களோட. ஸோ நான் போகும்போது பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டமாக இருந்தது. நானே இதை எதிர்பார்க்கல, என்னடா இது இவ்வளோ கூட்டமாக இருக்காங்களேன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி இவங்க எல்லாருமே திருப்பத்தூர் சார்ந்தவங்கலாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நிறைய டூரிஸ்ட் பஸ் தான் வந்துட்டு இருந்தது. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு போல் ஜலகாம்பரைங்க ஒரு விஷயம் இருக்குது, வாட்டர் ஃபால்ஸோட ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது நம்ம திருப்பத்தூரில். அதுவும் திருப்பத்தூருக்குள்ளவே சிட்டிக்குள்ளவே இருக்கிற ஒரு இடம் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு பதிமூணு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தானே அப்படின்னா Jalagamparai தான். ஏலகிரி மாதிரினா மேலே போகணும், ஆனால் வாட்டர் ஃபால்ஸ் கிடையாது, சுற்றி தான் பார்க்க முடியும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஹைலைட்டாக இருக்குது. ஸோ நிறைய டூரிஸ்ட் பஸ்லாம் வந்துருந்துச்சு.
போகிற வழியிலே வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு அற்புதமான காட்சி, நீங்களே பாருங்களேன். நடந்து போயிட்டே இருப்போம், பக்கத்துலேயே அப்படியே சிவன் கோயில் அப்படியே பா சிவன் முருகன் கோயில் அப்படியே பார்த்துட்டு என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வர சவுண்டு பயங்கரமாக இருந்துச்சு. ஆனால் பயங்கரமாக தண்ணி இதுக்கு முன்னே போன மாதம்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் தண்ணி போனதுனால எல்லாமே அடிச்சுன்னு போயிட்டுருக்கு அந்த கம்பிங்கெல்லாம். ஸோ சேஃப்டிக்காக வச்சுருந்தாங்க பார்த்தீங்கன்னா, அந்த கம்பியெல்லாம் ஆற்றுல அடிச்சுன்னு போயிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ எல்லாமே சேஃபாக குளிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களே வந்து அவங்களே ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கிறது பார்க்கறதுக்கு செம்ம ஆச்சரியமாக இருக்குது. ஸோ கவர்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் அடிச்சுன்னு போயிடணும்னு சொல்லி அங்கங்கே கயிறு கம்பிங்கெல்லாம் நிறைய கட்டி வச்சுருந்தாங்க. அது அதே மாதிரி பக்கத்தில் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஐயோயோ அதை பார்க்கும்போது காட்டாறு பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஆனால் தண்ணி வெள்ளை வெளேன்னு இருந்தது, செமையாக இருந்தது. பட் அங்கே போய் குளிக்கக்கூடாது, குளிக்கவும் வேண்டாம். ஏன்னா ரொம்ப ஃபோர்ஸாக வருது தண்ணி. அதனால் அங்கே குளிக்கிறதுக்கு குளிக்கிறதுக்கான பிளேஸும் அது கிடையாது. அது குளிக்கிறதுக்கான பிளேஸாக இருந்திருந்தால் கண்டிப்பாக கவர்மெண்ட்ஸும் அந்த சைடு ஏதாவது ரெடி பண்ணியிருப்பாங்க. ஜஸ்ட் நீங்கள் இந்த பக்கம் இருந்து பாருங்கள், மற்றபடி அங்கே வந்து குளிக்கிறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய பாறைகள் வழுக்கும், அடிப்படும், சேஃப் இல்லாத ஒரு இடம் வந்து இந்த இடம் தான் Jalagamparai. ஸோ அதனால் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, தண்ணி எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் போய் குளிக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட் மட்டும் வச்சுட்டு போகாதீங்க. குளிக்கிறதுக்கு ஒரு இடம் தான், பார்க்குறதுக்கு நிறைய இடம் இருக்குது. ஸோ அதனால் குளிக்க வேண்டிய இடத்துல குளிக்கலாம், பார்க்க வேண்டிய இடத்துல ரசிச்சுட்டு பார்த்துட்டு நீங்கள் வர்றது நல்லது. சில பேர் வந்து நான் வீர தீர சாதனையெல்லாம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இருக்கிற வா ஃபால்ஸில் வந்து குளிக்கிறது, ஏறுறது, பாறையில் நடக்கிறது, இதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயங்கள்ன்றது என்னுடைய கருத்து. ஆனால் இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் தண்ணி பா புரிச்சுன்னு வருது, தாறு மாறாக வருது. ஸோ சேஃபாக இருங்க, சேஃபாக வந்து சேஃபாக போங்க. கவர்மெண்ட் அதே மாதிரி அரசாங்கம் எங்கெல்லாம் குளிக்கலாமோ எங்கெல்லாம் போகலாமோ அங்கெல்லாம் மட்டும் போயிட்டு அங்கெல்லாம் மட்டும் வந்தீங்கன்னா எல்லாருக்குமே சேஃபு. ஏன்னா எல்லாரும் வந்து போகிற இடம். திடீர்னு எதனா ஒரு அசம்பாவம் நடந்து இதை க்ளோஸ் பண்ணி இந்த ஒரு ஒரு வாரத்துக்கு வரக்கூடாது அப்படின்னா இதை நம்பி வந்து இதை பார்க்கணும், என்ஜாய் பண்ணணும், குழந்தைங்க சிறுவர் பூங்கா இதெல்லாம் பார்க்கணுன்னு ஏமாந்து போயிடுவாங்க. ஸோ நம்ம நல்லதும் பார்க்கணும், நம்மளை சுற்றி இருக்கிற நல்லதும் பார்க்கறது நல்லது. ஸோ ஃபைனலி என்ன சொல்ல வரோம், சாட்டர்டே சண்டே நல்ல ஓப்பன், நல்ல தண்ணி இருக்குது, குடும்பத்தோடு போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. அண்ட் அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், தயவு செஞ்சு குப்பைங்களை அங்கே போடாதீங்க. நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பாட்டில்ஸ், துணிங்க, வாட்டர் பாட்டில், நீங்கள் எடுத்துன்னு போகிற திங்ஸை நீங்களே கேரி பண்ணிட்டு வாங்க. அங்கங்கே வந்து குப்பை பாக்ஸும் வச்சுருக்காங்க, அதில் தயவு செஞ்சு உங்கள் குப்பைகளை எடுத்துன்னு வந்து போடுங்க. அதே மாதிரி இந்த துணியை விட்டுட்டு வர்றது, துணி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற இடத்துல வ வச்சுட்டு வர்றது, இதெல்லாம் வேணாம், எடுத்துகிட்டு வந்துங்க. ஏன்னா அதை சுத்தம் பண்ணுறதும் நம்மள மாதிரி ஒரு ஆட்கள் தான். ஸோ அவங்களுக்கும் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். So keep safe and keep clean, அதுதான் நான் சொல்லணும். தண்ணி நல்லாவே போர்ஸ் வந்து அதில் வந்து அட்ராசிட்டி வேறு லெவலில் பண்ணிகிட்ருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பாருங்களேன், படுத்து உருண்டு பிறண்டு எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. செம ஜாலியாக இருக்குது. தண்ணி நல்லா ஃபோர்ஸு, அதை வந்து எதிர்கொள்ள முடியல, அந்தளவுக்கு ஃபோர்ஸ் வருது. அதனால் கீழே படுத்து என்ஜாய் பண்ணுற ஆரம்பிச்சிட்டாங்க.
அண்ட் அதேமாதிரி வழுக்கும் அங்கங்கே, எல்லா இடத்துலையும் கிடையாது, அங்கங்கே இருக்கும். அந்த ஃபோர்ஸில் தயவு செஞ்சு கீழே விழாமல் பார்த்துக்குங்க, அதுதான் ஒரு விஷயம். ஸோ ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுறது திருப்பத்தூரில் ஒரு இடம், நல்ல ஒரு இடம் கேட்பாங்க நிறைய பேர். அதுக்கு ஒரே ஒரு இடம் தரமான இடம் Jalagamparai தான். ஸோ இதே மாதிரி வேறு ஏதாவது ஒரு தரமான இடம் ஸ்பாட் இருந்தால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Jalagamparai உங்களுக்கு பிடிச்ச பிளேஸாக இல்லை வேறு ஏதாவது பிடிச்ச பிளேஸ் இருந்தால் சொல்லுங்கள். நம்ம அந்த இடத்துக்கும் போயிட்டு அது எப்படி இருக்குன்னு சப்போர்ட் ரிவ்யூ பண்ணுவோம். ஸோ இதே மாதிரி அடுத்த ஃபுட் அண்ட் ட்ராவல் வீடியோவில் நான் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறுவது Cine Times Babu and bye bye.